ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் ரெண்டு மூணு இந்த நாட்களை யாருமே மறக்க முடியாது. இரவு நேரத்தில் போபால் ரயில்வே ஸ்டேஷன்ல மும்பை செல்லும் ரயிலுக்கு சிக்னல் கொடுத்து வெளியே வந்தப்ப காத்துல வினோதமான வாசனையை உணர்ந்தாரு ஸ்டேஷன் மாஸ்டர் தஸ்தகீர். இதுக்கு காரணம் யூனியன் கார்பைட் தொழிற்சாலையிலிருந்து விஷவாயு கசிய தொடங்கியதுதான். சில நிமிடங்கள்ல பயணிகள் சுருண்டு விழத் தொடங்கினாங்க. மூச்சு வாங்க முடியாம நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போறாங்க. அந்த காட்சியை கண்ட தஸ்தகீர் தனது உயிரையே பணயம் வைத்து சிக்னல் அறைக்குள்ள போறாரு. போபால் வழியே போகும் ரயில ஜன்னலை மூடிக்கொண்டு ஸ்டேஷன்ல நிற்காம வேகமா கடந்து போகணும் அப்படின்னு தொடர்ந்து அவசர செய்திகளை அனுப்பி கொண்டே இருந்தாரு.
హలో,
ఎవరైనా వింటున్నారా?
இதனால ஆயிரக்கணக்கான பயணிகள் உயிர் தப்பினாங்க. ஆனா அவருக்கு விஷவாயு தாக்கப்பட்டு மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் வழிந்தபடியே இரவு முழுவதும் சிக்னலை அனுப்பி கொண்டே இருந்தாரு. விடியற் காலையில சிக்னல் கருவியை ஒரு கையால பிடித்தபடியே அவர் உயிரிழக்கிறாரு. இவரின் தியாகத்தால ஆயிரக்கணக்கான பேர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறாங்க.